கோவையில் திருமணத்திற்கு அப்பாற்பட்ட காதலுக்கு இடையூறாக இருந்த 4 வயது மகளை கழுத்தை நெரித்துக் கொன்ற தாயை போலீசார் கைது செய்தனர். kovai சிங்காநல்லூரை அடுத்த இருகூர் மாணிக்கம் நகரைச் சேர்ந்தவர் ரகுபதி. இவரது மனைவி தமிழரசி. இவர்களது மகள் அபர்ணாஸ்ரீ. கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பு தமிழரசியின் நடத்தை சரியில்லாததால் ரகுபதி மனைவியை விட்டு பிரிந்து சென்றார். அதன் பின்னர் தமிழரசி மகள் அபர்ணாஸ்ரீயுடன் வசித்து வந்தார். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த வசந்த் என்பவருடன் தமிழரசிக்கு பழக்கம் ஏற்பட்டது. அது நாளடைவில் திருமணத்திற்கு அப்பாற்பட்ட காதலாக மாறியது. வசந்த் அடிக்கடி தமிழரசியின் வீட்டுக்கு வந்து தனிமையில் சந்தித்து சென்றுள்ளார். இதனை அக்கம் பக்கத்தினர் பார்த்து தமிழரசியின் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவித்தனர். குடும்பத்தினர் தமிழரசியை கண்டித்து கணவருடன் சேர்ந்து வாழும்படி அறிவுரை கூறினர். ஆனால் அவர் கண்டுகொள்ளாமல் அந்த காதலை தொடர்ந்து வந்தார். இந்த நிலையில் ஜூலை 25 அன்று மதியம் அபர்ணாஸ்ரீ வீட்டில் இருந்தபோது திடீரென வாந்தி எடுத்து மயங்கிவிட்டதாக கூறி தமிழரசி kovai அரசு மருத்துவமனையில் அனுமதித்தார். அங்கு டாக்டர்கள் அபர்ணாஸ்ரீயை பரிசோதித்து வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பின்னர் சிங்காநல்லூர் போலீசார் விசாரித்தனர். அப்போது தமிழரசியின் குடும்பத்தினர் குழந்தையின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாகவும் கழுத்தில் காயம் இருப்பதாகவும் தெரிவித்தனர். இதனையடுத்து போலீசார் தமிழரசியை kovai Ramanathapuram பகுதியில் உள்ள kovai மாநகர கிழக்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று தீவிரமாக விசாரித்தனர். அப்போது காதலன் வசந்த் குழந்தையை பிரிந்துவிட்டால் தன்னுடன் குடும்பம் நடத்துவதாக கூறியதால் மகளை கொன்று நாடகம் நடத்தியதாக தமிழரசி ஒப்புக்கொண்டுள்ளார். இதனையடுத்து போலீசார் தமிழரசி மீது கொலை வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர்.